Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி அருகே சேரும் சகதியுமான சாலையை கண்டித்து பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து போராட்டம். சாலை சேதம் அடைவதால் கிராமங்களுக்கு செல்லும் பேருந்து சேவை நிறுத்தப்படுவதாக புகார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இருந்து ரெட்டிப்பாளையம் செல்லும் சாலை வழியே இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. பொன்னேரி அடுத்த சக்தி நகர் பகுதியில் சாலை முற்றிலுமாக சிதலமடைந்து சேரும் சகதியுமாக மாறியதை கண்டித்து அவ்வழியே வந்த அரசு பேருந்தை சிறைபிடித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை சேரும் சகதியுமாக மாறி கிடப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர். மேலும் சிதலமடைந்த சாலையால் பேருந்து சேவையும் அவ்வப்போது தங்களது கிராமத்திற்கு நிறுத்தப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். சுமார் இருபதுக்கு மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை சீரமைக்கப்படாமல் நெடுஞ்சாலைத்துறை அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டி பேருந்தை சிறைபிடித்து முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குவாரிகளிலிருந்து மண் ஏற்றி செல்லும் லாரிகளால் தங்களது கிராமங்களுக்கு செல்லும் சாலை முற்றிலுமாக சேதமடைந்து போக்குவரத்திற்கு லாயக்கற்ற சூழல் நிலவுவதாக கவலை தெரிவித்தனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பேசி சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து சாலையில் உள்ள சேற்றை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அரசு பேருந்தை சிறைபிடித்த கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது.
இந்த சாலையை பொறுத்தவரையில் ஆலாடு உள்பட கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு கிராமங்களை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையை போட்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டுகள் கூட ஆகலை. ஏற்கனவே அந்த சாலையை சரியா போடலைன்னு சொல்லி அந்த ஒப்பந்ததாரர் எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நான் நடத்தினோம். ஹைவேஸ் ஆபீஸ் முன்னாடி நடத்தினோம். ஆனா இன்னைக்கு இந்த சாலை மணல் டாரஸ்னால மணல் எடுத்துக்கிட்டு போற லாரிகள் யாருக்கு எடுத்து போறாங்க? ஏதாவது மக்கள் பயன்பாட்டுக்கா? அதானி துறைமுகத்துக்கு எடுத்து போறதுக்கு ஆயிரத்தி எட்டு வழி இருக்குது. ஆனா மக்கள் பயன்படுத்துற மக்கள் பயன்படுத்துற ஒரு பிரதான சாலை இன்னைக்கு எந்த நிலையில இருக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த வித மக்களுக்கான எந்த வித செவி குறைகள் சொன்னாலும் செவி சாய்க்கிறது இல்லை. இது தொடர்பாக தொடர்ச்சியான போராட்டம். இந்த சாலையை சீர்படுத்துகின்ற வரையில் உடனடியாக சீர்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெறும். அந்த சாலையின் முகப்பு முன்னாடியே அது நின்று அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடியாக மணல் கொண்டு வர அந்த டாரஸ் லாரிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். வேறு வழியாக மாற்றி அனுப்ப வேண்டும். அதை அனுப்பிவிட்டு இந்த சாலையை உடனடியாக மிக விரைவில் செப்பனிட வேண்டும், புதுப்பிக்க வேண்டும்.